ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
சார், ஹைட்ரஜன் பாம்பை நான் வந்து வீச போறேன் அப்படின்னு சொல்லி திரு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாரு. இன்றைய தினம் டெல்லியில அதை வந்து வீசி இருக்கிறாரு. ஆனால் அது வந்து ஹைட்ரஜன் பாம் இல்ல, அது ஒரு கருத்தியலான ஒரு பாம். தரவுகள் தரவுகளுடன் கூடிய அந்த பாம், அந்த பாம்பை வந்து வீசியிருக்கிறாரு. ஹரியானா கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இருபத்தைந்து லட்சம் போலி வாக்காளர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சார்ஜை வந்து முன் வச்சிருக்கிறாரு. எட்டில் ஒரு வாக்காளர் போலி வாக்காளர் அப்படின்னு சொல்லி பல விதமான மால் பிராக்டிஸை வந்து தோல் உரிச்சு காண்பிச்சிருக்காரு. இது இந்திய ஜனநாயகத்திற்கும் இந்த இந்திய நாட்டிற்கும் சொல்லக்கூடிய என்ன செய்தி சொல்லுது? இந்த அரசியல்ல வந்து என்ன மாதிரியான ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரு ஜனநாயக விரோதமான ஒரு எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் கமிஷன் இந்தியாவில் செயல்பட்டு வருகிறது. அதுவும் ஆளுங்கட்சியின் அடிமையாக அந்த தேர்தல் கமிஷன் செயல்பட்டு எதிர்கட்சிகளை தோற்கடிக்க செய்வதில் ஓட்டு திருட்டை வெற்றிகரமாக செய்து இவர்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு அடியாளாக எலெக்ஷன் கமிஷன் மாறிவிட்டது என்ற ஒரு அவல நிலை இன்றைக்கு ஒரு இன்றைக்கு ராகுல் காந்தி தோலுரித்து காட்டியிருக்கிறார். அவரது ஹைட்ரஜன் பாம் எக்ஸ்ப்ளோஷன் மூலமாக, ஹரியானா எக்ஸ்ப்ளோஷன் மூலமாக. எப்படிப்பட்ட ஒரு ஒரு அயோக்கியத்தனத்தை இந்த தேர்தல் கமிஷன் அரங்கேற்றி இருக்கிறது என்பது அவரது ஒவ்வொரு ஸ்லைட்லையும் நம்மளுக்கு பார்த்தா ரத்தம் கொதிக்குது. அந்த அளவிற்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து ஹரியானா தேர்தலை ரிக் பண்ணியிருக்கு. ஆளுங்கட்சிக்கு உதவு உதவு உதவக்கூடிய வகையில இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டுகளை இவர்கள் வந்து ஓட்டு திருட்டை உருவாக்கி கள்ள ஓட்டுகளை உருவாக்கி இருக்கிறார்கள். டூப்ளிகேட் ஓட்டுகளை உருவாக்கியிருக்காங்க. அட்ரஸ் ஜீரோ அட்ரஸ் ஓட்டை உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி பல்வேறு வகையான காரணங்களை அவர் வந்து ஆதாரத்துடன், அதாவது எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஆதாரங்களை வைத்து அதை நிரூபித்திருக்கிறார். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவலேஷன். தொடர்ந்து இது மூன்றாவது முறையாக திரு ராகுல் காந்தி இதை செய்து செய்திருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு போலியான தேர்தல். அதற்கு பின்பாக நடத்தப்பட்ட அனைத்து தேர்தல்களிலுமே இது போலியாக நடத்தப்பட்ட தேர்தல். யாருக்குமே வந்து சட்டப்படி தார்மீகத்தின் அடிப்படையில, சட்டத்தின் அடிப்படையில பதவியில் தொடர்வதற்கு இவர்களுக்கு எந்த லெஜிட்டிமேட் ரைட்ஸும் இல்லை என்பதை திரு ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக விளக்கியிருக்கிறார். இதற்கு பின்பும் ஒரு அரசு, ஒரு எலெக்ஷன் கமிஷன் நீடிக்குமே ஆனால் இந்தியாவில் ஜனநாயகம் செத்துவிட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்தியாவில் இந்தியாவை ஆளக்கூடிய திரு மோடி அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் எலெக்ஷன் கமிஷனை தனது கைப்பாவையாக வைத்துக் கொண்டு செய்து கொண்டு வருகிறார். எனவேதான் நம்ம தொடர்ந்து குரல் எழுப்பி கொண்டுதான் வருகிறோம். இப்பொழுது அதற்கு ஆதாரங்களை சமர்ப்பித்திருக்கிறார். இந்த ஓட் சோரி மூலமாக, அதாவது இந்த டூப்ளிகேட் ஓட்ஸ், இந்த ஜீரோ அட்ரஸ் ஓட்ஸ், ஒரே அட்ரஸ்ல ஐநூறு பேர் அறுநூறு பேர் இருப்பு இருக்கக்கூடிய வாக்குகள், இதையெல்லாம் வைத்து இவர்கள் போலியான ஒரு பிரேசிலியன் மாடலை வச்சே ஒரு ஓட்டை கிரியேட் பண்ணியிருக்கான். எப்படின்னு பாருங்க, ஒரு பிரேசிலியன் மாடலை வச்சு நூறு ஓட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னா அப்ப சென்ட்ரலைஸ்டா வந்து இந்த கிரைம் கமிட் பண்ணப்பட்டிருக்கிறது. ஒரு சென்ட்ரலைஸ்டு கிரைம் கமிட் பண்ணி
சென்ட்ரலைஸ்டு கிரைம் மூலமாக இந்த இருபத்தைந்து லட்சம் வாக்குகளை போலி வாக்குகளாக உருவாக்கி அதில் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகளிலே கிட்டத்தட்ட ஒன்பது கான்ஸ்டிடியூயன்சியில அவர்கள் வெல்ல வேண்டிய கான்ஸ்டிடியூயன்சியில தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் இது வந்து ஹரியானாவுடைய தலையெழுத்தையே மாற்றியிருக்கிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்தை, ஒரு அக்கிரமத்தை, ஒரு திருட்டுத்தனத்தை இந்த எலெக்ஷன் கமிஷன் செய்திருக்கிறது என்பதை திரு ராகுல் காந்தி அவர்கள் புள்ளி விவரத்தோட ஆதாரத்துடன், எலெக்ஷன் கமிஷனிலிருந்து பெறப்பட்ட ஆதாரத்துடன் அவர் வந்து விளக்கி இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் சொன்னதிலிருந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டல் பேலட்ஸினுடைய வாக்குகள் எழுபத்தி மூணு கான்ஸ்டியூன்சியில காங்கிரஸ் வெற்றி பெறும், இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று ரிசல்ட் சொல்லுது. பதினேழு கான்ஸ்டியூன்சில தான் பிஜேபி வெற்றி பெறும் என்று ரிசல்ட் சொல்லுது. அதுல வந்து ஒப்பீனியன் போல்ல வந்த இதை பார்த்தா இந்தியா டுடே கா சி ஓட்டர்ல ஐம்பத்தெட்டு சீட்டு காங்கிரஸுக்கும் இருபது சீட்டு பிஜேபிக்கும், டைனிக் பாஸ்கர் ஐம்பத்தி நாலு சீட்டு காங்கிரஸ், இருபத்தொன்பது சீட்டு பிஜேபி, நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் அறுபத்தி ரெண்டு சீட்டு காங்கிரஸ், இருபத்தி நாலு சீட்டு பிஜேபி, அப்புறம் மேட்ரிஸ் அறுபத்தி ரெண்டு பதினெட்டு, பி மார்க் அறுபத்தொன்னு இருபத்தேழு. இப்படி வந்து ரிசல்ட் வந்து இப்போ ஒப்பீனியன் போல் வந்து வந்த ரிசல்ட்டு எப்படி வந்து மாறுது? இருபத்தி ரெண்டு அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஒன்பது தொகுதிகளில் இவர்கள் வந்து அதிகார ஆட்டத்தை மாற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எத்தனை தொகுதி? கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு தொகுதியில இந்த எட்டு தொகுதி வெற்றி பெற்றிருந்தால் கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தைந்து இடங்கள் காங்கிரஸுக்கும் நாற்பது இடங்கள் பிஜேபிக்கும் கிடைத்திருக்கும். அப்ப நாற்பத்தைந்து இடங்கள் காங்கிரஸுக்கு போயிருந்துச்சு அப்படின்னா காங்கிரஸ் ஹரியானாவில் ஆட்சியை பிடித்திருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட மொத்தம் வாக்கு வித்தியாசமே ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல பிஜேபியுடைய வெற்றியை சாத்தியப்படுத்தி காண்பித்திருக்கிறது எலெக்ஷன் கமிஷன் இந்த ஓட்சோரி மூலமாக என்பதை தெல்ல தெளிவாக ராகுல் காந்தி அவர்கள் நிரூபித்திருக்கிறார். ஒரு லேடி படத்தை போட்டு காமிச்சார். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஓட்டு அந்த ஒரே லேடிக்கு, இந்த லேடிக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டு பத்து பூத்துல இருக்கு. கிட்டத்தட்ட ராய் அசம்பிளியில, இந்த ராய் அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில பத்து பூத்துல ஒரே போட்டோ. அந்த அம்மா பேர் வந்து கபி சீமா, கபி ஸ்வெட்டி, சீட்டி, கபி சரஸ்வதி, இப்படி வந்து பல்வேறு பேர் வந்து இருபத்தி இருபத்தி ரெண்டு முறை ஒரே போட்டோவை அப்பியர் பண்ணுங்க. யாரு இந்த அம்மா அப்படின்னு பாக்குறப்ப இது வந்து ஒரு பிரேசிலியன் லேடி, பிரேசிலியன் லேடி. அப்ப போட்டோவே வந்து பிரேசிலியன் லேடியிலிருந்து இன்டர்நெட்ல போய் எடுத்து பிரேசிலியன் லேடியை போட்டு அதுல இருபத்தி ரெண்டு ஓட்டை போட்டு இருபது ஒரே பூத்துல இருபத்தி ரெண்டு போலி வாக்காளர் பண்ணியிருக்கான். இதே மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு சோரி நடந்திருக்கு அப்படின்றத ராகுல் காந்தி தெளிவாக்கியிருக்கார். அப்ப எந்த அளவிற்கு எலெக்ஷன் கமிஷன் இன்சென்சிட்டிவா இல்லை எலெக்ஷன் கமிஷன் குற்றத்திற்கு உடந்தையாக இருந்திருக்கிறது. இதை வந்து பிஜேபியும் எலெக்ஷன் கமிஷனும் இணைந்து இந்த ஓட்டு திருட்டை செய்திருக்கிறார்கள் என்பது இப்படிப்பட்ட வெட்ட வெளிச்சமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு மேல என்ன சொல்லணும்? கிட்டத்தட்ட அவர் கொடுத்த இதுல வந்து இருபத்தஞ்சுல ஓட்டுல டூப்ளிகேட் ஓட்டு மட்டும் அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது ஓட்டு டூப்ளிகேட் ஓட்ஸ். அடுத்து இன்வேலிட் அட்ரஸ் தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு ஓட்டு வந்து இன்வேலிட் அட்ரஸ். பல்க் ஓட்டர்ஸ் பத்தொன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று. ரெண்டாவது இந்த வட்டம் வந்து ஃபார்ம் சிக்ஸும் ஃபார்ம் செவனும் கொடுக்கல எலெக்ஷன் கமிஷன். ராகுல் காந்தி கேட்டதுக்கு கொடுக்கல, கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஓ!
ஏன்னா ஆலந்தூர் கான்ஸ்டியூன்சியில வந்து இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க, மாதேபுராவில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஆலந்து ஆலந்துலையும் மாதேபுராவிலையும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க, இப்போ கொடுத்தா நம்ம மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு அதையும் கொடுக்கல. அப்படி இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு இவங்க வந்து டூப்ளிகேட் ஓட்டு, invalid address, bulk voters இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு ரெண்டு கோடி வாக்காளர் மத்தியில இருபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளரை உருவாக்கி எட்டு பேருக்கு ஒரு போலி வாக்காளரை உருவாக்கி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸை எட்டு தொகுதிகளிலே வீழ்த்தி ஆட்சியை பிடித்திருக்கிறது பிஜேபி. அப்ப கிட்டத்தட்ட காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டிய தொகுதியெல்லாம் வந்து இந்த ஓட்சோரி பண்ணி இவன் பண்ணியிருக்கான் அப்படின்னா பாருங்க, ஒரே போட்டோ, ஒரே அசம்பிளி செக்மெண்ட்டு, நூறு ஓட்டு, இது மாதிரி அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது டூப்ளிகேட் ஓட்டு வந்து ஹரியானால கண்டுபிடிச்சு காமிச்சிருக்காங்க. அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு ரெண்டு பூத்துல இருநூத்தி இருபத்தி மூணு சேம் போட்டோ, ஒரே ஆளுடைய போட்டோ இருநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு அவர் கிரியேட் பண்ணியிருக்கான் ரெண்டு கான்ஸ்டியூன்சியில.
இவங்க இங்கேயும் போடலாம் அங்கேயும் போடலாம், அதே ஆளு. ஆக்சுவலாக இவங்க போய் ஓட்டு போடுவானா ஓட்டு போட மாட்டான், அது இவிஎம் பார்த்துக்கும். இந்த அஞ்சு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பேர் வந்து போலி வாக்காளர்கள், டூப்ளிகேட் வாக்காளர்கள், இல்லாத வாக்காளர்கள். பிரேசில்ல இருக்கக்கூடியவங்கலாம் ஓட்டு இங்கே இருக்கு. பிரேசில்ல ஒரு போட்டோ, ஃபேஸ்புக்கில் இருக்க போட்டோ எடுத்து ஓட்டு கிரியேட் பண்ணியிருக்கான். இது மாதிரி இருபத்தஞ்சு லட்சம் பேரை கிரியேட் பண்ணியிருக்கான். இவன் யார் ஓட்டு போடுவாங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கே போடுவான்? அப்போ வந்து அது இவிஎம் வந்து இவங்க மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு வசதியாக இதை கிரியேட் பண்ணி வச்சிருக்கான். அடுத்து அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஈசி சாஃப்ட்வேர் வச்சிருக்கேன். ரெண்டாயிரம் கோடி செலவழிச்சு சாஃப்ட்வேர் உருவாக்கி வச்சிருக்கேன்ல, உன் சாஃப்ட்வேர்ல டூப்ளிகேட் ரிமூவல் பண்ண முடியுமா முடியாதான்னு கேள்வியே ராகுல் காந்தி நம்ம கேட்ட கேள்வியே அதாவது ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. இது கூட டூப்ளிகேட் ஃபோட்டோ கொடுத்து இதே டூப்ளிகேட் எத்தனை ஃபோட்டோ இருக்குன்னா லிஸ்ட் கொடுக்குது, நேம் கொடுத்து இதே நேம் எத்தனை பேர் இருக்குன்னா லிஸ்ட் கொடுக்குது, அட்ரஸ் கொடுத்து லிஸ்ட் கொடுக்கும். இதை கூட எக்ஸிக்யூட் பண்ணாம நீ எலெக்ஷன் கமிஷன் நீ வந்து எலக்ட்ரல் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிருக்க அப்படின்னா உன் எஸ்ஐஆர் எவன் நம்புவான்? எஸ்ஐஆர் எவன் நம்புவான் சொல்லுங்க பாபு. அப்ப இத்தனை டூப்ளிகேட்டை நீ கிரியேட் பண்ணி ஒரு சாஃப்ட்வேரை கூட யூஸ் பண்ணாம நீ வந்து பிஜேபிக்கு ஓட்டு திருட்டுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்க. அப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து குற்றவாளியா இல்லையா? கிரிமினல் குற்றவாளியா இல்லையா? அப்ப சுப்ரீம் கோர்ட் சோமூட்ட ஆக்ஷன் எடுக்கணுமா இல்லையா? எடுக்க எடுக்கணுமா இல்லையா? ஸோ இதை பண்ணல. இது பாருங்க. அடுத்து அப்புறம் thousands of people are are voters in U P and Haryana. ஹரியானாவிலையும் யூபிலேயே thousands of people, ஹரியானாவில் ஓட்டு இருக்கு அவங்களுக்கு, யூபிலேயே ஓட்டு இருக்கு. நீ என்னடா டூப்ளிகேட் ரிமூவ் பண்ண? என்ன ரிமூவ் பண்ண? எஸ்ஐஆர் ஏன் அங்க பண்ணல? ஹரியானால ஏன் எஸ்ஐஆர் பண்ணல? ஹரியானால ஏன் யூபியில ஏன் எஸ்ஐஆர் பண்ணல? அங்கெல்லாம் நீ ஏன் திருப்பி ஆட்சிக்கு வரணும்னு எஸ்ஐஆர் பண்ணலையா? இல்ல நீ வந்து நீ போலி வாக்காளரை சேர்த்திருப்பன்றது வெளிச்சு விட்ட வெளிச்சு ஆயிருன்றதுக்காக எஸ்ஐஆர் பண்ணலையா? ஏன் பண்ணல? அப்ப இத்தனை வாக்காளர்களை நீ வந்து உருவாக்கியிருக்க. அது பிஜேபியை சேர்ந்தவர்கள், அந்த அவர்கள் வந்து பிஜேபியை சேர்ந்த தலைவர்கள் படம் அங்க இருக்கு. ஹரியானாவுடைய சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாரு? விவஸ்தையா அப்படின்னாரு. நாங்க வந்து we made an அரேஞ்ச்மெண்டா. அவரு அவர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காராம். அவரு என்ன அரேஞ்ச்மெண்ட்டு, என்னடா அரேஞ்ச்மெண்ட்டு அப்படின்னா, நாங்கள் வெற்றி பெறுவதற்கு, அதாவது கவுண்டிங்க்கு ரெண்டு நாளைக்கு முன்னால அந்த ஹரியானா சீஃப் மினிஸ்டர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சிக்ஸ்த் அக்டோபர் கவுண்டிங் ரெண்டு நாளைக்கு முன்னால அவர் சொல்றாரு, என்ன நாங்கள் வந்து வியாவஸ்தா அப்படின்னு சொல்லி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம், வெற்றி பெறுவதற்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்றாரு. எப்படி இந்த அரேஞ்ச்மெண்ட் தான் நீங்க பண்ணியிருக்கான். அப்ப இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தான் வெற்றி பெற்றிருக்கான்றதை அவர் ஓப்பனாக உடைச்சிட்டாரு. அடுத்து இன்னொரு கேரளா எம்பி, பிஜேபி எம்பி ஒருத்தர் சொல்றாரு, கேரளா பிஜேபி எம்பியோ பிஜேபி தலைவரோ வைஸ் பிரசிடென்டோ ஒரு ஆளு, அவர் சொல்றாரு, நாங்க ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கூட ஆளை கூப்பிட்டு வந்து நாங்க வந்து ஓட்டு போட வைப்போம்.
<laughs> போட்டு போட வைப்போம். ஆமா.
நாங்கள் உருவாக்குவோம், இப்படியெல்லாம் வந்து சொல்றோம். அப்ப திட்டம் போட்டு ஓப்பனா டிக்ளேர் பண்ணி இந்த ஓட்டு திருட்ட பண்றான். இதை பார்த்துக்கிட்டு வாய் மூடி மௌனியாக சுப்ரீம் கோர்ட்டிற்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த திருட்டுக்கு உடந்தையாக இருக்கிறது. இந்த திருட்டை பண்ணுனே எலெக்ஷன் கமிஷன் தான்.
ம்.
கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு பேர் ஓட்டர் வந்து ஹோம்லெஸ் ஓட்டர்னு சொல்றாரு ஞானேஸ்வர். Without invalid address, ஜீரோ அட்ரஸ்ல போய் ஒருத்தர் தேடி பார்த்து கண்டுபிடிச்சிருக்காரு ராகுல் காந்தி.
zero number இருக்கிறவங்க. அ.
அந்த அட்ரஸ்ல இருக்கவர் பெரிய வீட்டில் வாழ்றாரு, நரேந்திர கா கர், ஹவுஸ் நம்பர் ஜீரோ, ஒரு பெரிய வீட்டில் இருக்கார்.
ஆ.
ஆனா ஜீரோ, ஓகே, அட்ரஸ் ஜீரோன்னு போட்டிருக்கான். ஏன்னா அந்த அட்ரஸ் கண்டுபிடிச்சிடக்கூடாது, இந்த ஓட்டு யாருன்றதை தெரிஞ்சிடக்கூடாது. இப்போ திட்டமிட்டு இதை வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷனை வந்து டிஃபிகல்ட்டி பண்ணி இவங்க அட்ரஸை வெரிஃபை பண்ணக்கூடாது என்பதற்காக இதை திட்டமிட்டு ஏற்பாடு பண்ணி இதை உருவாக்கியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அப்போ எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறது. ஒரு பிஜேபியினுடைய தலைவர் வீட்டில் அறுபத்தாறு ஓட்டு ஒரே வீட்டில், இன்னொருத்தர் வீட்டில் ஐநூற்றி ஒரு ஓட்டு ஓட்டர்ஸ் ஒரே அட்ரஸ்ல ஐநூற்றி ஒரு ஓட்டுங்க. எப்படிங்க அது? பத்து பேருக்கு மேலே ஒரு வீட்டில் அட்ரஸ் ஆள் இருந்தால் அது டைரக்ட் டோர் டு டோர் வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு எலெக்ஷன் கமிஷன் ரூல் இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி எங்க சொல்றாரு, டிக்ளேர் பண்றாரு. நீ எதை வச்சு வெரிஃபை பண்ண ஐநூற்றி ஒரு ஓட்டா? அங்க யாருமே இல்லையே. இன்னொரு வீட்டில் நூத்தி எட்டு ஓட்டு. என்னங்க இது? என்ன நாடா இல்லை இது என்ன காடா காட்டாட்சி நடக்குதா? கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேர் ஓட்டை டெலீட் பண்ணியிருக்காங்க. வரிசையா ஒரு அஞ்சாறு பேர் இன்டர்வியூ கொடுத்துருக்கான், வரிசையா இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் ஓட்டை டெலீட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அப்ப வியவஸ்தா ஏ ஏஹிஹா விவஸ்தா ஏஹிஹாய் அப்படின்னு இருக்கார். அப்படின்னு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்க. அப்ப இந்த அரேஞ்ச்மெண்ட்டை தானே பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வெளிப்படையா உடைச்சி உடைச்சு காமிச்சிருக்காரு. ஒட்டுமொத்த சர்க்காரே சோரி. அப்ப திருடப்பட்ட சர்க்கார் இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை பது படுகுழியில் ஆழ்த்தி இருக்கிறது எலெக்ஷன் கமிஷன். அப்ப என்ன அர்த்தம்? S I R is the last weapon. அப்ப special intensive revision is the கடைசி ஆயுதமாக இவர்கள் பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இது பீகார்ல நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்க போகுது. நவம்பர் நாலாம் தேதி ஆரம்பிச்சாச்சு. ஓகே, எல்லா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் இது நடக்கும், நடக்குது. இதை வந்து சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இந்தியா ஜென்ஜி ஜென்ஜி கிரௌடுக்கு ஜென்ஜி கிரௌடுக்கு யூத்துக்கு அவர் வந்து ஒரு அழைப்பு கொடுக்கிறார் ராகுல் காந்தி. You have the power to restore our democracy.
with Satya and Ahimsa என்று சொல்கிறார். அப்ப நம்ம என்ன க நோக்கத்தை நம்ம வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோமோ, தம் இந்தியா முழுமைக்கும் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை இளைஞர்கள் முன்னெடுக்க வேண்டும், மக்கள் முன்னெடுக்க வேண்டும், தொழிலாளர்கள் முன்னெடுக்க வேண்டும், அனைத்து அரசியல் கட்சிகளும் முன்னெடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு இப்பொழுது ராகுல் காந்தி வந்திருக்கிறார். அவரது இந்த மூன்று பிரஸ் கான்ஃபரன்ஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெளி ஒரு திருட்டத்தை, ஜனநாயகத்தை படுகுழியில் தள்ளக்கூடிய ஒரு ஓட்சோரி திருட்டுத்தனத்தை வெளிப்படையாக உலகிற்கு காட்டியிருக்கிறது. இந்தியிலையும் அட்ரஸ் பண்ணியிருக்காரு, இங்கிலீஷ்லையும் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஒட்டுமொத்த மீடியாவும் இன்றைக்கு இந்த இதை பார்த்து இன்றைக்கு பதறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட டெமோக்ரஸியில நாம் வாழ்கிறோமா, நாம் யாருக்கு ஓட்டு போடுகிறோம் என்பது என்ற முடிவை மாற்றக்கூடிய வல்லமை எலெக்ஷன் கமிஷனுக்கும் மோடிக்கும் இருக்கிறது என்று சொன்னால் ஓட்டு போடுவதில் என்ன அர்த்தம், செலக்ட் பண்ணுவதில் என்ன அர்த்தம்? சர்வாதிகார ஆட்சி தொடர்ந்து நடக்கும், எலெக்ஷன் கமிஷன் மூலமாகவும் இவிஎம் மூலமாகவும் எஸ்ஐஆர் மூலமாகவும் நடக்கும் என்றால் இந்திய ஜனநாயகத்தில் என்ன மதிப்பு இருக்கிறது, மாண்பு இருக்கிறது? அப்ப சிதைக்கப்பட்ட இந்த இந்திய ஜனநாயகத்தை, திருடப்பட்ட இந்த இந்திய ஜனநாயகத்தை மீட்க வேண்டிய பொறுப்பு இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் இருக்கிறது என்பதை ராகுல் காந்தி தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த உணர்வு, இந்த விழிப்புணர்வு இந்தியா முழுமைக்கும் தெருக்கள் தோறும் வீடுகள் தோறும் இந்த உணர்வு விதைக்கப்பட வேண்டும். இந்த உணர்வை தட்டி எழுப்பி, இந்த உணர்வை ஒருமுகப்படுத்தி, இந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட உணர்வு இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அது வெளிப்பட வேண்டும். அது அகிம்சையிலும் சத்தியாகிரகத்திலும் இருக்கக்கூடிய ஒரு போராட்டமாக மாறி, அந்த போராட்டம் சுப்ரீம் கோர்ட்டை ஒரு ஒரு விசாரணைக்கு உத்தரவிட, சோமூட்டா விசாரணைக்கு உத்தரவிட்டு எலெக்ஷன் கமிஷனை டிஸ்மிஸ் செய்யவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை ரத்து செய்யவும், அதற்கு பின்பு நடந்த சட்டமன்ற தேர்தல்களையும் ரத்து செய்யவும், எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய விதிமுறையை மாற்றியமைத்த திரு மோடி அரசினுடைய உத்தரவை ரத்து செய்யவும் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு ஒரு முடிவை எடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் விவிபேட் ஸ்லிப்பை லேசர் பிரிண்ட் அவுட்ல எடுத்து தனி பேலட் பேப்பர்ல பேலட் பாக்ஸ்ல போட்டு அதை எண்ணக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும். அந்த நிலை வந்தால் மட்டும்தான் ஜனநாயகம் மீட்கப்படும். எனவே அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்திற்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த அழைப்பை ஏற்று இளைஞர்களும் பொதுமக்களும் மாண மாணவர்களும் மாணவிகளும் இந்த போராட்டத்தில் தங்களை அறவழியில் ஆன போராட்டத்தில், சத்தியாகிரக போராட்டத்தில் தங்களை இணைத்து இந்தியாவின் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும். அதுதான் இன்றைய தேவை.
இப்போ எனக்கு இறுதியான ரெண்டே ரெண்டு கேள்வி இந்த விவகாரத்துல. அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி போலி வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க, இருபத்தஞ்சு லட்சம் பேர் நே- சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து அவங்களும் தவற விட்டுருக்காங்கல்ல. இது காங்கிரஸ் விழிப்போடு இருந்திருந்தா வந்து இந்த போலி வாக்காளர்களை வந்து சேர்க்க விட்டுருக்க முடியுமா? இப்ப தமிழ்நாட்டுல திமுக, அண்ணா திமுக போன்ற பெரிய கட்டுமானம் கொண்ட கட்சி, அவங்க பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப அவங்க அ தமிழ்நாட்டுல இந்த மாரி பண்ணிட முடியுமா? அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கேட்கிற அளவுக்கு வந்து நம்ம விழிப்போட இருக்கணும்ல. அப்ப ஹரியானால இப்ப விழிப்போடு இல்ல அப்படிங்கிற மூலியமா இது தெரிய வருதுல்ல சார். இது ஒண்ணு. இது ஒன்று.
இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
இரண்டாவது வந்து அபிடவிட் ஏன் வந்து தாக்கல் செய்யவில்லை? அ ஏன்னா கடந்த மகாதேவ்புராவுக்கும் அபிடவிட் தாக்கல் செய்ய சொல்லி அ எலக்ஷன் கமிஷனர் ஞானேஷ்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இதுவும் பொது வெளியில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கும் வந்து அபிடவிட் தாக்கல் செய்யப்படல.
என்ன அபிடவிட் தாக்கல் பண்ணணும்? அத்தனை பெரிய டேட்டா, இவ்வளவு டேட்டா அவன் கொடுத்த டேட்டா வச்சு தான் கம்பேர் பண்ணியிருக்காங்க. என்ன அஃபிடவிட் தாக்கல் செய்யணும்? அப்போ இது இந்த டேட்டாவெல்லாம் வந்து இதை பார்த்துட்டு ப்ரெஸ் மீட் பற்றி எப்படி கொடுத்தீங்க? நீங்கள் அஃபிடவிட் தாக்கல் பண்ணிட்டா ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்க? என்ன அஃபிடவிட் தாக்கல் பண்ணணும்? அஃபிடவிட் தாக்கல் பண்ண அஃபிடவிட் தாக்கல் பண்ணால் உடனே ஆக்ஷன் எடுத்துருவீங்களா நீங்கள்? இவ்வளவு சொன்ன பிறகும் ஆக்ஷன் எடுக்காதவங்க அதான் டேட்டா கிளியராக கொடுக்குறாங்களே, அப்புறம் என்ன? அதான் இது அது இது இது உப்பு சப்பா ஏதாவது சொல்லிட்டு இருப்பான் அவன் எலெக்ஷன் கமிஷன். நான் என்ன சொல்கிறேன், பிஎல்ஓ இருக்காங்க, பிஎல்ஓ பிஎல்ஏ இருக்காங்க ஒவ்வொரு கட்சிக்கும். இந்த பிஎல்ஏ வந்து நீங்கள் என்னதான் வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாலும் அந்த அப்ஜெக்ஷன் வந்து டிராஃப்ட் லெவலோட நின்று போகும். ஃபைனல் ரிசல்ட் எலெக்ஷனுக்கு முன்னால் ரிலீஸ் பண்ணுவான், ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டு. அந்த ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வரும்போது நீங்கள் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணது எதுவுமே கே கண்டுக்கல அப்படின்னா அவன் என்ன சொன்னானோ அதான் நடக்கும். யாரெல்லாம் நீக்கினானோ நீக்க நீக்கினதான், யாரெல்லாம் சேர்த்தானோ சேர்த்ததான், யாரெல்லாம் போலி அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ் இருந்ததான். அப்போ பிஎல்ஏ வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாலும் அந்த அப்ஜெக்ஷன் எத்தனை பேர் ரைஸ் பண்ணியிருக்காங்க, இந்த அப்ஜெக்ஷன் இத்தனை பேர் நாங்கள் வந்து சரியாக செக் செக் பண்ணி நீக்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். எலெக்ஷன் கமிஷனை எந்த பிஎல்ஏவுமே ரைஸ் பண்ணலையா அப்ஜெக்ஷன்? யாருமே இவங்க போட்டதை வந்து ரைஸ் பண்ணலையா? அப்போ அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை எப்படி நாற்பத்தஞ்சு லட்சமாக குறைச்சான்? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கினதை நாற்பத்தஞ்சு லட்சமாக எப்படி பீகாரில் குறைச்சான் சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இவர்கள் வந்து நீக்கலை அப்படின்னா நீ எந்த விதமான டாக்குமெண்ட்டும் நீ தரமாட்ட, நீ செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்ப. எத்தனை அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாலும் நீ வந்து ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவ எலெக்ஷனுக்கு முன்னால். அதுக்கப்புறம் இதை மாடிஃபை பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, எலெக்ஷன் வந்துடும், சோழி முடிஞ்சுச்சு. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அப்போ இப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்தில் அவர்கள் வந்து செயல்படும் பொழுது இதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் என்னதான் போத்தில் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க தானே போகிறோம். எத்தனை பேர் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி எத்தனை பேருடைய இதை கேள்வி கேட்டு பதில் சொல்லி உடனே அவன் நம்மளுக்கு பதில் கொடுத்துருவோம். எலெக்ஷன் கமிஷனை பார்க்க தானே போகிறோம். நம்ம என்ன பதில் பீகாருக்கு நடந்ததோ, என்ன பதில் ஹரியானாவுக்கு நடந்ததோ, என்ன டெல்லியில் நடந்துச்சோ அதே தான் இங்கே நடக்கும்.
ஓகே சார். இப்ப
எத்தனை வட்டம் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் கோபாலகிருஷ்ணன் பதினஞ்சு வட்டம் மெயில் அனுப்புனார் போன எலெக்ஷனில். அவர் பேர் ரெண்டு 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 பூத்தில் இருக்கு, ஒன்றை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் மெசேஜ் போட்டார். ரெண்டையும் ரிமூவ் பண்ணி விட்டான்.
ஓ!
ஏய் ரெண்டு நான் கேட்டது ஒரு ரெண்டு இதுல இருக்குடா, என் என் பேரு அதை ஒன்றும் ரிமூவ் பண்ணுங்கடான்னு சொன்னதுக்கு ரெண்டையும் ரிமூவ் பண்ணிட்டான்.
<laughs>
திரும்பி இவர் வந்து போட்டு போட்டு பார்த்தாரு, கடைசியில் அவருக்கு ஓட்டை இல்லாமல் போச்சு. யார் தெரியுமா? Is a scientist. ஒரு மிகப்பெரிய இஸ்ரோவுடைய இஸ்ரோவுக்கு ஏரோஸ்பேஸ் ஸ்பாட்ஸ் பண்ணி கொடுத்த சயின்டிஸ்ட் கோபாலகிருஷ்ணன் ஒரு சயின்டிஸ்ட். எனக்கு தெரியும். அவருடைய இமெயிலுக்கு ஆன்சர் கிடையாது எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து. பத்து வட்டம் ஒரு மெசேஜ் அனுப்பி ஆன்சர் கிடையாது, ஃபோன் பண்ணி பேசி ஆன்சர் கிடையாது. கடைசியில் ரெண்டு ஓட்டும் நீ ரெண்டு ஓட்டையும் இது ரிமூவ் பண்ணி விட்டான். என்ன பதில் இருக்கு? இது மாதிரி ஆயிரக்கணக்கான பேருக்கு நடந்திருக்கிறது. இது தமிழ்நாடு நடந்தது சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நடந்தது நான் சொல்றேன்.